மங்களூர் தெற்கு ஒன்றியம் பகுதிகளில் மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் சுற்றுப்பயணம். கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர்களின் நல்லாட்சியில் மக்கள் குறைதீர்ப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முகாம் கழக கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி சித்தூர், கீழ்கல்பூண்டி, மேல்கல்பூண்டி, வடகராம்பூண்டி ஆகிய பகுதிகளில் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் திராவிட மாடல் அரசின் சாதனைகளை எடுத்துரைத்து விளக்கி பேசினார். புது திட்டங்களை தந்து இந்தியாவிலேயே தலைசிறந்த முதல்வராக நம் முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் திகழ்கிறார் என்று மாண்புமிகு அமைச்சர் பேசினார். எனவே பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். பின்னர் பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.